Thethi Sollum Sethi June 22. 12ஆம் ஆண்டில் karthi யின் saguni. சங்கர் தயாள் இயக்கத்தில் karthi santhanam கூட்டணியில் பொலிட்டிக்கல் காமெடி திரைப்படமாய் உருவான saguni ஜூன் 22, 2012 இதே நாளில் வெளியானது. PG முத்தையாவின் ஒளிப்பதிவும் ஸ்ரீகர் பிரசாத்தின் படத்தொகுப்பும் ஜிவியின் இசையும் திரைப்படத்திற்கு கூடுதல் பலம் சேர்த்தது. அற்புதமான திரைக்கதையும் நகைச்சுவை காட்சிகளும் அனைவரையும் கவர்ந்து இன்று 12ஆம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. ஒரே நாளில் வெளியான 2 திரைப்படங்கள். சக்தி சவுந்தரராஜன் இயக்கத்தில் jayamraviயின் பெரும் எதிர்பார்ப்பில் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டில் தடம் பதித்த tiktiktik மற்றும் ஜெய் இயக்கத்தில் ராஜ் பரத் பூஜா நடிப்பில் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாய் andramess என 2 திரைப்படங்களுமே இதே நாளில் 2018 ஜூன் 22 வெளியாகி அனைவரையும் கவர்ந்தது. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thalapathy vijay, நடிகை தேவயானி மற்றும் நடிகர் கவின் பிறந்த நாள். அனைவரையும் கவர்ந்த அற்புத நடிகர். ரசிகனுக்கு ரசிகர்கள் ஏராளம். இந்தியாவில் தமிழ் சினிமாவின் மாண்புமிகு மாணவன் இவர். சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவருக்கும் பிரியமானவர். பாடல்களாலும் நடிப்பாலும் நடனத்தாலும் இதயம் நிறைத்தவர். மொத்தத்தில் நம் மனதை வென்றெடுத்த மாஸ்டர் thalapathy vijay மற்றும் அற்புத நடிப்பால் தமிழ் ரசிகர்களை கொள்ளை கொண்ட நடிகை தேவயானி, டாடாவாய் ஸ்டாராய் ஜொலிக்கும் கவின் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி.